ஸ்டாலின் ஐயாவுக்கு வணக்கம். நிறைய நலத்திட்டங்கள் செஞ்சுருக்காங்க. பஸ்ஸு, ஃப்ரீ பஸ்ஸு, மகளிருக்கு நிறைய உதவித்தொகை செஞ்சுருக்காங்க. இன்று வந்து நான் வந்து நரியந்தெரு ஸ்ரீரங்கம் நான் வசித்து வருகிறேன். என் பேர் ரம்யா. இன்று மகளிர் உரிமைத்தொகை ஐயாயிரம் ரூபாய் என் வங்கி கணக்கில் பெறப்பட்டுள்ளது. இதுக்கு மாண்புமிகு ஐயாவிற்கு நன்றி தெரியும். மீண்டும் இந்த ஆட்சி தொடர வேண்டிக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு காலையில எந்திரிக்கும் போதே ஒரு இன்ப அதிர்ச்சி மாதிரி டெபாசிட் ஆயிருக்கு பணம் ஐயாயிரம் ரூபாய். எதுக்காக அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது. இப்போ எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் அதுக்கப்புறம்லாம் வர வராது அமௌண்ட் அப்படின்றதுக்காக முன்கூட்டியே சிந்திச்சு போட்டிருக்காங்க. இதற்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப பெரிய வரவேற்பு இருக்கு. மக்கள் எல்லாருமே நிறைய பேர் இதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக பகிர்ந்துக்கிறாங்க. இதுதான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, கட்டணமில்லா பேருந்து, இலவச பேருந்து அப்படின்னு கூட இல்லாம கட்டணமில்லா பேருந்து அப்படின்னு அதுல கூட ஒரு சுயமரியாதையோட பெண்களை இருக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, புதுமை பெண் திட்டம், இந்த மாதிரி பெண்களுக்கு நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில வார்த்தைகள்ல இதை முடிச்சிட முடியாது, அவ்வளோ ஸ்கீம்ஸ் கொண்டு வந்திருக்காங்க இந்த அஞ்சு வருஷத்துல. பெண்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமான ஆட்சியா இருக்கு. இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்ல, ஃபேஸ்புக் எல்லாத்துலயுமே பார்த்துட்டு இருப்பீங்க, வீடு இல்லாதவங்களுக்கெல்லாம் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும். இது மாதிரி நிறைய ஸ்கீம் இருக்கு. இதுதான் அதுதான் சொல்ல முடியாது. முக்கியமா கல்விக்காக ரொம்ப அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி மீண்டும் தொடர்ந்தால் மட்டும்தான் திரும்ப நம்ம இந்த பயன் எல்லாமே அடைய முடியும். அதுக்காக மீண்டும் அவரையே ஆட்சியில அமர்த்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இப்ப ஸ்ரீரங்கத்துல என்ன பண்ணீங்க? வெடி வெடிச்சு இனிப்புகள் எல்லாம்.
ஸ்ரீரங்கம் பகுதியில எல்லாருமே இப்போ அதை பெரிய ஒரு செலிப்ரேஷன் மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. பப்ளிக்லாம் ஸ்வீட்ஸ் கொடுத்து வெடி வச்சு ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடிட்டு இருக்காங்க. இது மாதிரி தான் தமிழ்நாடு ஃபுல்லாவே நடக்கும்னு நினைக்கிறேன். Thank you.